பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை அருகே மகா மாரியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் கழுகூர் கிராமம் k துறையூரில் காவேரியின் தென்கரையில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மகா கணபதி, மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ முருகன் ஆலய மகா சம்ப்ரோக்ஷண மகா கும்பாபிஷேகம் விழா நடந்தது. காவிரி ஆற்றில் பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தங்கள் கொண்டு யாகசாலையில் வைத்து இரண்டு கால யாக வேள்வி பூஜைகள் செய்யப்பட்டது. முதல் கால பூஜையான விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், தேவதா அனுக்ஞை, மருமான அனுக்ஞை மற்றும் பூர்ணா குதி பூஜை நடந்தது. இரண்டாவது கால பூஜையான மகா கணபதி ஹோமம், மகா லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தனபஸ்ரீஜ, நாடிசந்தானம் மற்றும் பூர்ணாகுதி ஆகிய பூஜைகள் நடந்தன. அதனைத் தொடர்ந்து இன்று காலை யாத்ராதனம், கடம் புறப்பாடு நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பிறகு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.